அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் எதற்குமே அஞ்ச மாட்டோம் நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் எங்கள் பணியை நிரந்தரம் செய் பகுதி நேர ஆசிரியர்களை பகுதி நேர ஆசிரியர்களை வாழ்வாதாரத்தை காத்திடுக. பகுதி நேரத்தை எடுத்து விட்டு பகுதி நேரத்தை எடுத்து விட்டு நிரந்தர பணிகளை வாரத்தில் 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 மூன்றரை நாள் மூன்றரை நாள் மூன்றரை நாள் மூன்றரை நாள் மற்ற நாள் என்ன செய்ய? மற்ற நாள் என்ன செய்ய? சொல்லுங்களே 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 சொல்லுங்களே.
பட்டய படிப்பு தகுதிக்கு பட்டய படிப்பு தகுதிக்கு
போராட்டம் ஓயாது போராட்டம் ஓயாது தமிழக அரசு கல்வித்துறை.
ஏமாற மாட்டோம் ஏமாற மாட்டோம்
ஏமாற மாட்டோம் ஏமாற மாட்டோம்
இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம்
இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம்.
திமுக அரசு மாடல் அரசு
திமுக அரசே மாடல் அரசே
அடக்குமுறையை ஏவாது
அடக்குமுறையை ஏவாதே.
போராடும் ஆசிரியர் மீது
போராடும் ஆசிரியர் மீது
முறையை ஏவாது.
அடக்குமுறையை ஏவாதே.